முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரியில் முக்கியமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. கும்பத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் தற்பொழுது இந்த ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. ஜோதிடத்தில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் என குறிக்கிறது. கிரகங்களின் புதன் குறுகிய காலத்தில் தனது நிலையில் இருந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். புதனின் நிலையில் ஏற்படும் மாற்றங்களால் ஏதோ ஒரு வகையில் அதன் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். அந்த வகையில் புதனானது பிப்ரவரி 11ஆம் தேதி சனி பகவானின் ராசியான கும்ப ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இந்த கும்ப ராசியில் ஏற்கனவே சனி பகவான் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் புதன் கும்பத்தில் நுழைவதால் இவ்விரு கிரகங்களின் சேர்க்கையானது நிகழ இருக்கிறது. இந்த சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக தொழில் மற்றும் படிப்பை பொறுத்த வரைக்கும் இதனுடைய தாக்கம் அதிக அளவில் இருக்கும். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமானது காத்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது கும்ப ராசியில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறப்போகும், அந்த ஜாக்பாட் அடிக்க போகும் முக்கியமான 3 ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 9வது வீட்டில் சனி புதன் சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள். தொழில் ரீதியாக நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. சொந்த தொழில் வியாபாரிகளுக்கு நிறைய அளவில் அவர்களுடைய தொழிலில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் தற்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைத்து இருப்பதால் உங்களுடைய வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் அதிகமான வருமானம் வர இருக்கிறது. முக்கியமாக சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிதி ஆதாயங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்த்து இருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு வருமானம் உங்களுக்கு வர இருக்கிறது. இதனால் அதாவது உங்களுடைய தொழில் மூலமாக உங்களுக்கு நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு நீங்கள் அமோகமான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். ஜாக்பாட் மட்டும்தான் அடிக்கப் போகிறது. ஏனென்றால் கும்பத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கையால் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டமே மிதுன ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியின் 7வது வீட்டில் சனி புதன் சேர்க்கை நடக்க இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் சாதகமான மாற்றங்கள் அனைத்தையும் சந்திக்க உள்ளனர். தொழில் ரீதியாக நல்ல வெற்றியுடன் முன்னேற்றத்தையும் சிம்மராசி அன்பர்கள் காண உள்ளனர். பணியிடத்தில் உங்களின் செயல்திறன் நல்ல ஒரு பாராட்டை பெற இருக்கிறது.
நீண்ட நாட்களாக நீங்கள் கடின உழைப்பை மேற்கொண்டு வருவீர்கள். தற்பொழுது அந்த கடின உழைப்பிற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திடீரென நிதி ஆதாயம் உங்களுக்கு அதிக அளவில் வர இருக்கிறது. அந்த நிதி ஆதாயத்தால் உங்களுடைய குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்க போகின்றனர். உங்களுடைய சிம்மராசி அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நீண்ட நாட்களாக தேவையில்லாத சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நீங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகவும் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் போன வருடம் வரைக்கும் பண பற்றாக்குறையால் பெரிதும் அவதிப்பட்டு கொண்டு இருப்பீர்கள். அதாவது ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்று சிம்மராசி அன்பர்கள் தொடங்கி இருப்பீர்கள். அந்த தொழிலில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும். அதாவது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இப்படி போய்விட்டதே என்று அந்த தொழிலை நினைத்து நீங்கள் கவலை அடைவீர்கள். அப்படி ஒரு உங்களுக்கு நிகழ்வு ஏற்பட்டு இருக்கும். ஆனால் தற்பொழுது நீங்கள் நிகழ இருக்கும் இந்த பெயர்ச்சியால், இந்த சேர்க்கையால் இனிமேல் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றி மட்டுமே தான் சிம்மராசி அன்பர்களே. பிப்ரவரி 1 முதலே சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு இத்தனை நாட்களாக எவ்வளவு மோசமாக இருந்ததோ உங்கள் வாழ்க்கை தற்பொழுது அதற்கு தலைகீழாக உங்களது வாழ்க்கை மாற இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களை, உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்வு பிப்ரவரி 1 அமைய இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களை, துலாம் ராசியின் ஐந்தாவது வீட்டில் சனி புதன் சேர்க்கை நடக்க இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் அதில் நாட்டம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி 1 தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். அந்த தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்க ஆரம்பிக்கும். பணியிடத்தில் சிறப்பான செயல்திறன் மூலமாக நீங்கள் செய்யும் அந்த செயல் காரணமாக மிகுந்த வெற்றியை பெற இருக்கிறீர்கள். வணிகர்கள் மற்றும் பங்கு சந்தையுடன் தொடர்புடையவர்கள் நிறைய லாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களை, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறீர்கள். பிப்ரவரி 1 ஆரம்பித்து விட்டாலே போதும், நீங்கள் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கிறது. பல வழிகளில் இருந்து உங்களை பணமானது தேடி வர இருக்கிறது. உங்களது வாழ்க்கை துணையுடன் நீண்ட நாட்களாக வேலை காரணமாக எந்த ஒரு நேரத்தையும் செலவிடாமல் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. ஆரோக்கியம், அதாவது உடல்நிலையில் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி தற்பொழுது உங்களது உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். உங்களது ஆரோக்கியமானது தற்பொழுது மேம்பட்டு காணப்படும். துலாம் ராசி அன்பர்கள் பல வருடங்களாகவே பலவிதமான பிரச்சனைகள் மனதில் அழுத்திக் கொண்டே இருக்கும். எதை செய்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
நீண்ட நாட்களாகவே, அதாவது துலாம் ராசி அன்பர்கள் மனதில் போட்டு வைத்திருந்த குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து இப்பொழுது நிம்மதியான வழி ஒன்று உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. அந்த வழி மூலமாக நீங்கள் செய்யும் ஒரு செயலானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடி இருக்கிறது. அது சொந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களை, இனிமேல் நீங்கள் பிப்ரவரி 1 எந்த ஒரு செயல் செய்வதாக இருந்தாலும் சரி, எதை பற்றியும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் அந்த செயலை தொடங்கினால் அதற்கான முயற்சியை மட்டும் எடுத்தால் போதும், அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தேடித்தரும். ஏனென்றால் கும்பத்தில் நிகழும் சனி புதன் சேர்க்கை காரணமாக 3 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட்டை அடிக்க இருக்கிறது. அதில் முதல் ராசி மிதுனம், சிம்மம், துலாம். இந்த 3 ராசிக்காரர்கள் இத்தனை வருடங்களாக பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி தற்பொழுது நிதியை பொறுத்தவரைக்கும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் நீங்கள் வாழப்போகிறீர்கள். உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகளும் நீங்கி நீங்கள் நிம்மதியான வாழ்வையும் வாழ இருக்கிறீர்கள். உங்களுக்கு சொந்தத்தின் வழியோ நண்பர்கள் வழியோ ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு நன்மை தேடி வர இருக்கிறது. அதன் மூலமாக, அவர்கள் மூலமாக நீங்கள் சேர்ந்து இருவரும் செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியானது காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வெற்றியின் காரணமாக உங்களுக்கு நிதி வருவாய் அதிக அளவில் ஏற்படும். அந்த நிதி வருவாயின் மூலம் இந்த 3 ராசிக்காரர்களும் நிம்மதியான குடும்பத்துடன் சேர்ந்து மன நிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக குடும்பத்தில் கணவன் மனைவி பெற்றோரிடையே இருந்த தேவையில்லாத வாக்குவாதம் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியுமே 3 ராசிக்காரர்களும் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு அதிர்ஷ்டமும் ஜாக்பாட்டும் காத்து கொண்டு இருக்கிறது. ஜாக்பாட் என்றாலே திடீரென ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அப்படி தேடி வரும் பொழுது அந்த அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. அந்த நன்மை மூலமாக உங்களது மூவர் வாழ்க்கையும் 3 ராசிக்காரர்களின் வாழ்க்கையும் தலைகீழாக மாறுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு உள்ளது. இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் எந்த ஒரு செயல் செய்தாலும் சரி நீங்கள் செய்யலாம். ஆனால் செய்யும் தொழிலை பொறுமையாக பல முயற்சிகளுடன் நீங்கள் செய்தால் போதும், அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. இனிமேல், அதாவது பிப்ரவரி ஆரம்பித்ததில் இருந்தே உங்களுக்கு தோல்வி என்ற ஒன்று 3 ராசிக்காரர்களுக்கும் கிடையவே கிடையாது. பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டு நீங்கள் வந்து விட்டீர்கள். இனிமேல் உங்களுக்கு ராஜயோகம், ராஜ வாழ்க்கை, பணமும் கோடிக்கணக்கில் கிடைக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.